Shri மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Gem TV நண்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய மதமும் நம் மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம கனகதாரா ஸ்தோத்திரம் தோன்றிய கதையை பார்த்துட்டு அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தின் முதல் ஸ்லோகத்தை விளக்கத்துடன் பார்ப்போம். இந்த கனகதாரா ஸ்தோத்திரம்ங்கிறது ஆதிசங்கரர் சங்கராச்சாரியாரால் இயற்றப்பட்ட ஒரு ஸ்லோகம் இது. இந்த ஸ்தோத்திரத்தை அவர் எப்போ இதை உருவாக்கினார் அப்படின்னா, நம்மளோட ஆதிசங்கரர் சிறு வயதுலேருந்தே, சின்ன வயசுலேருந்தே அவர் வந்து சந்நியாசம் வாங்கின ஒரு மகான். அதனால் அவர் சன்னியாசியாக இருக்கிறதுனால பிக்ஷை எடுத்து தான் சாப்பிடணும், அதுதான் சந்நியாச தர்மம். அதனால் பிக்ஷை எடுத்து போகிறதுக்காக ஒரு ஒரு வீட்டுக்காக ஒரு ஒரு ஆத்துக்காக போகும்போது ஒரே ஒரு வீட்டில் மட்டும் போய் கதவை தட்டும் போது உள்ளேருந்து ஒரு வயதான பெண் வரா வெளியில். இந்த வயதான பெண் வெளியில் வந்ததுக்கப்புறம் இவர் நம்ம சங்கராச்சாரியார் அந்த பெண்ணுக்கிட்ட பிக்ஷாம் தேஹி, பிக்ஷை அளிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். அப்போ அந்த பெண் வந்து சொல்கிறா, நாங்களே ரொம்ப ஏழ்மையில் இருக்கோம், ரொம்ப பாவர்ட்டியில் இருக்கோம், ரொம்ப புவராக ஏழையாக இருக்கோம், நாங்கள் எங்ககிட்ட இருக்கிறது உங்ககிட்ட தரோம், அதை நீங்கள் குறை சொல்லாமல் ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஆற்றுக்குள்ளே போயிட்டு ஒரே ஒரு நெல்லிக்காயை மட்டும் கொண்டு வந்து தராராம் நம்மளோட ஆதிசங்கருக்கு. இப்படி இந்த நெல்லிக்காயை கையில் வாங்கினதுக்கப்புறம் நம்ம ஆதிசங்கரர் பார்க்குறாராம், இவ்வளவு வறுமையில் இருக்காரே, நமக்கு இவ்வளோ வறுமையில் இருக்கும் போதும் எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் தங்களுக்காக வச்சுக்காம எனக்கு தந்திருக்கா, அதனால் இப்படி சுயநலம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக அந்த கடவுள் இவ்வளோ ஒரு ஏழ்மையாக தரக்கூடாதுங்கிறதுக்காக செல்வத்துக்கெல்லாம் அதிபதியாக செல்வத்துக்கெல்லாம் தேவியாக இருக்கிற லக்ஷ்மி தேவியை பிரார்த்தனை செஞ்சு ஒரு ஸ்லோகம், ஒரு ஸ்தோத்திரம் பாடுறாராம். அதுதான் இந்த கனகதாரா ஸ்தோத்திரம். கனகம் என்று சொன்னாலே வந்து பொன், தங்கம் என்று அர்த்தம். தாரா அப்படின்னா அருவி, ஆறு, ரிவர்னு அர்த்தம். அதனால பொண்ணை தங்கமை ஒரு இதை அருவியா ஒரு ஆறா கொட்டுற அளவுக்கு செஞ்சாராம் நம்மளோட ஆதிசங்கரர். அவ்வளவு தங்கம் பொழிந்ததாம் வானத்திலேருந்து. அதனால பொன் மழை பொழிய வச்ச இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தின் முதல் ஸ்லோகத்தை தான் இன்னைக்கு விளக்கத்தோட பார்க்க போறோம். அங்கம் ஹரேஹே புலகபூஷணமாஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம் அங்கீகிருதா கில விபூதிரபாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயாஹ. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம், அங்கம் ஹரேஹே புலகபூஷணம் ஆசிரயந்தி, அதாவது ஹரி என்று சொன்னாலே வந்து விஷ்ணுவை குறிக்கும் ஒரு சொல்லுதான் அது. அதனால் பெருமாளுக்கு விஷ்ணுவுக்கு ஹரி என்ற இன்னொரு பெயர் இருக்கு. அதனால் ஹரி கிட்ட வந்து நம்மளோட லக்ஷ்மி ஹரியின் மார்பில் ஒரு விதமான ஒரு நகையாக இருக்காள் என்று சொல்றார் இந்த ஸ்லோகத்துல. ஒரு விதமான ஒரு ஆபரணமாக, ஒரு நகையாக இருக்கார், ஒரு ஆர்னமெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்றான். இப்படி லக்ஷ்மி நம்மளோட விஷ்ணுவின் மார்பில் ஒரு ஆர்னமெண்ட்டா, ஒரு ஆபரணமா, ஒரு நகையா இருக்கான்னு சொல்லும்போது இதை எதோட ஒப்பிட்டு பார்க்குற, எதோட ஆதிசங்கர் கம்பேர் பண்ணி பார்க்குறாருன்னா, அங்கம் ஹரேஹே புலகபூஷணம் ஆசிரியந்தி பிருங்காங்க நேவ முகுலாபரணம் தமாலம். அதாவது தமாலம் என்று ஒரு பூ இருக்காம், இந்த பூ செடி இருக்காம். அதாவது இந்த தமாலங்கிற பூச்செடி, இந்த தமாலம் தமாலங்கிற பூ மலரும் மரம், அதை சுற்றி நிறைய வண்டுகள் இருக்குமாம். ஏன்னா இந்த தமாலங்கிற இந்த ஒரு புஷ்பத்தோட அந்த ஒரு வாசனை நிறைய வண்டுகளுக்கு பிடிக்குமாம். அதனால எப்படி தமாலங்கிற புஷ்பத்தை சுற்றி நிறைய வண்டுகள் சுத்திகிட்டே இருக்குமோ அது போலவே நம்ம விஷ்ணுவையும் சுற்றி சுற்றி வராங்க. லக்ஷ்மி மார்பிலேயே இருக்காளாம் எப்பொழுதுமே கூடயே. அந்த வண்டுகளும் எப்பொழுதுமே அந்த பூவை விட்டு, அந்த புஷ்பத்தை விட்டு பிரிந்தே இருக்காதாம். அங்கீகிருதா கில விபூதிர் அப்பாங்க லீலா. அதாவது இந்த உலகத்தையே வந்து ஒரு லீலையாக, ஒரு விளையாட்டாக தான் உருவாக்கினாலாம் அம்பாள் தாயார். அதனால இந்த உலகத்தையே ஒரு லீலையாக, ஒரு விளையாட்டாக உருவாக்கின உனக்கு நமஸ்காரம் என்று சொல்றோம். அங்கீகிருதா கில விபூதிர் அப்பாங்க லீலா மாங்கல்ய தாஸ்து மம மங்கள தேவதாயாக. அப்பேற்பட்ட அந்த லக்ஷ்மியின் ஒரே ஒரு பார்வை, அந்த லக்ஷ்மி ஒரே ஒரு கிளான்ஸ் பண்ணா போதும், அவ்வளவு செல்வமும் நம்மை வந்து சேரும் என்று சொல்றா இந்த ஸ்லோகத்துல. அதனால அந்த லக்ஷ்மியின் கருணை பார்வை நம்ம மேல படுறதுக்காக இந்த ஸ்லோகத்துல பிரார்த்தனை செய்கிறோம். அதே மாதிரி தான் ஆதிசங்கரரும் அந்த பெண்ணுக்கு அந்த அந்த வீட்டில் இருக்கும் அந்த ஏழ்மையை விரட்டுறதுக்காக இந்த ஸ்லோகத்தை சொல்றார். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுதான். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.